அப்போ செல்ல கிளியப்பாமே வர்றா ரெண்டைக்குள்ள அவையில் பக்கம் ஆட அவங்க பாப்பினம். அதால வந்து நாங்கள்
அவருடைய மேய கட்டவோ
பழம் அஞ்சு காயப்பட்டு கிடக்கு.
ஆனா இது நல்லா குளம்.
இந்த செருப்பு கட்டின குறைதான் காய மேலி ஒன்றும் காயாமல் கீழே காய்ச்ச.
ம் எனக்கு என்ன சத்தத்தை காணையில. ஆ
இந்த பிலாப்பழத்தை திம்ப பண்ண கை வைக்க விடாதாம். இங்கே அப்படியே விழுந்த மாதிரி அப்படியே துளியெல்லாம் பறக்கும்.
இங்கே வாங்க, சுண்டங்காய் எல்லாமே வந்துட்டு காய்ச்சி கிடக்கு.
இது கைத்தண்ணி,
கரண்ட் பிடிக்கிறாங்க. இங்கே பேயல் வந்து கழிக்கிறாக்கு கொண்டு போகிறதா
இது பழம்.
நாங்கள் விற்க போகிறோம் கொண்டு.
அம்மா அறுத்து போட்டு நல்லா புளிஞ்சு புளிஞ்சு குடி.
இங்கே ஆமாம்மா. அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுஷன்.
நான்
நீங்கள்?
சிலகளே
ஆமாம்மா.
அம்மம்மா.
ஓகே ஓகே. இன்றைக்கு நாங்கள் வந்துட்டு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே அத்தை விடாம வந்து நிற்கிறோம். என்ன ஹஜ்ஜியில் வந்துட்டு எங்கள் அத்தை விட நிற்கிறோம்.
ஆ
உங்களுக்கு வந்துட்டு எல்லாரும் ஒன்றடி மண்டடியாக இங்கேதான் வந்து நிற்கிறீங்கன்னு யோசிப்பீங்க. உங்களுக்கு வந்துட்டு மாமா வந்துட்டு வேனில் வந்த இடத்துல வந்துட்டு எங்களையுமே வந்து ரக்கி விட நான் கொண்டு நான் வர போகிற உடனே
ஆமாம்
ஆம்.
அப்போ வந்து நிற்கவே வந்துட்டு எங்களுக்கு ஒரு ஆசை வந்துட்டு வெளியிடங்கள் எங்கேயாச்சும் போகணும்னு சொல்லி இப்போ இங்கே தானே வந்து வீடியோ வந்து எடுக்கணும் எடுக்கிறது. மற்ற வந்துட்டு டூரோடமெண்ட் வந்தாலும் இங்கே வந்து நாங்கள் நிற்கிறது என்ன.
பின்ன
ஆனால் அப்படியான ரீசனில் வந்து இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னா மானிப்பாய்க்கு தான் வந்துட்டு மாமாவோட போக போகிறோமே. நாங்கள்
எங்களுக்கு தூரம்
மானிப்பேன்.
மானிப்பாய்க்கு போக போகிறோம்.
ம்
அதாவது வந்துட்டு எங்கள்கிட்ட ஒரு சொந்தக்காரர் அவங்க இருக்கணுமா
உனக்கும் தெரியலை போட வழியில்.
தெரியாதானே?
எனக்கு தெரியாது. ஒருக்கா போனோம், ஒருக்கா போய் அங்கே கருவாட்டு கறி மற்றது
ஆ
அதப்ப தெரியுமே, ஒரு பதினாறு வயசோ பதினஞ்சு வயசு.
அதான் இன்றைக்கு ரக்கியாக தான் இருக்கும்.
இன்றைக்கு நாங்கள் சொல்லல வேற போகிறோம்ட்டு நானே சொல்லல சொல்லுங்க அம்மா வேலுக்கு தெரியாது.
ஏன்னா சனிக்கிழமை காய்ச்சி போடுவீங்க.
நாங்கள் போகிற கோழிகள் மாடுகள் அறுத்து காய்ச்சி விட என்ன செய்கிறது? நாங்கள் சாப்பிடுவோம் இல்லை மாட்டு மாடுகள் உண்டு.
அப்ப அதுக்காண்டி சொல்லாம் போறோம் திடீர்னு
ம் அப்போ செல்ல கிளியப்பாமே வர்றா ரெண்டைக்குள்ள அவையில் பக்கம் ஆடை தான் அவ அவ பாப்பினோம். அதால் வந்து நாங்கள் இல்லை சமைக்க பாப்பினோம்.
அவருடைய மேய கட்டவோ.
அதால் நாங்கள் வந்துட்டு இப்போதைக்கு வேணாம் சொ சொல்ல வேணாம்னாக்கான சொல்லாம போகிறோம்.
ஆ இந்த இவன் பக்கத்தை பாருங்களா.
நாடில் நடுங்குது அம்மம்மாவுக்கு.
ஓ
ஏன் அப்பம்மா வேறு எங்கண்ட வீடியோ எடுக்கிற போனை பார்ப்பீங்க. உண்மைக்குமே வந்துட்டு வீடியோ கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கும். காரணம் என்னென்னா உண்மைக்குமே எங்கண்ட வீடியோ எடுக்கிற போனை வந்துட்டு தம்பியில கொடுத்தனான். தம்பியில வந்துட்டு அத்தை விட கொண்டாடான்னு பொக்கெட்டு கழிச்சு தம்பி வந்துட்டு போகிற
வச்சுட்டு
அந்த வெடிக்கிற வராதியில அங்கே வீட்டை விட்டுட்டு வாங்கிட்டோம்
போகிறப்ப அம்மான போனையும் வச்சுட்டு எங்கண்ட போனையும் அப்படியே மெத்த கவரால மூடிட்டு வந்துட்டான்.
விட்டு வாங்கிட்டோம்.
நம்ம என்ன அவ்வளோ வந்துட்டு அவசரத்தில் அவன் வந்தோம்.
ம் ம்
அப்போ நாங்கள் அவனையும் குறை சொல்லிடல. என்ன என்னோட
பின்ன
சொல்லியதான் சொல்லியது.
வாலிப வயசுல அவனுக்கு இப்போ ஓடி திரியிற வயசுல வந்து மறந்துருப்பான்.
ஓமோ கண்டிப்பா.
அப்போ நாங்கள் வந்து இப்போ கதைக்கிற கணக்கான இப்போ நாங்கள் மானிப்பாக்கி போக
ஓ
உங்களுக்கு நேரம் இல்லை, உங்களுக்கு நேரம் இல்லை எடுத்து வைக்க.
போகிறோம். ம் எங்களுக்கு நேரம் இல்லாமல் போச்சு தானே. சரி, அப்போ நாங்கள் மானிப்பாய்க்கு தான் வந்துட்டு போக போகிறோம். அதை தான் நீங்களுமே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்க போது மானிப்பாய்க்கு போனால் அங்கே வந்து தோட்டக்காய் பக்கம் தானே நாங்கள்
தொடங்கி பக்கம் மற்ற இடையெல்லாம் எதுவும் கடைப்பிடிக்க மாதிரி இருந்தால் இறங்கி காட்டுவோம்.
அதே மாதிரி நாங்கள் காட்டக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ வெளியிடங்களில் போகிற வீடியோன்னு சொன்னால் நாங்கள் அநேகம் வந்துட்டு போடுற குறைவு.
இன்றைக்கு
வீட்டில் வைத்து தான் சும்மா சமையல் போடுறது. அப்போ செல்ல கிளிப்பாம்பரைக்கு தெரியாது. வெளியிடங்களுக்கு இன்றைக்குல கொஞ்சம் கலகலப்பு தானே என்ன.
அதே அதே அதெல்லாம் போய் இறங்கி பார்ப்போம்.
அதை விட அந்த அந்த ஆளுக்கு வந்து வீட்டுல இருக்கிற விட இப்படி வடுக்கிற நம்பி இருப்போம்.
ஆ உண்மையே உண்மைதான்.
அது எடுக்கக்கூடிய விருப்பம்.
ஓ இப்போ மற்ற கிட்டடிச்செல்லாம் தூரம்.
எங்க வெள்ளனை வரையக்க சொல்றார், வெள்ளனை வரையக்க சொல்றாரு. கொஞ்சம் தூரம் போற பார்க்க தனக்கு ஏறி இருந்தாலும் போய்கொண்டே இருக்கணுமா?
ஓ அதுதான் உண்மை.
அவ்வளோத்துல வந்து ஆசை தானே என்ன.
ஓ
இப்போ அம்மம்மா பாருங்க, அம்மம்மா நாங்கள் விட்டுட்டு தான் போக போகிறோம். இடம் காணாது என்ன விட்டு கொண்டு போறாங்க.
ஓ
அப்போ அம்மம்மா வந்துட்டு வீட்டை நிற்பா, நாங்கெல்லாம் வந்துட்டு போக போகிறோம். அதை தான் டிக்கிக்கு வைக்கல இருக்க
அம்மம்மா டிக்கிக்கே வைக்கலாதோ மெல்லவன்.
நித்திர இப்ப அவன் நித்திர உள்ள புறன்றா சில நேரம் அதுக்கு படுத்தாலும் படுத்துருவாங்க.
மாட்டாங்க. அப்போ அதுக்கு வச்சுக்கணும் போட்டோனே.
என்ன ராத்திரி அந்த டிவியில் நாடகம் பார்க்க அவ இந்த பெரிய ஆள்.
ஓ
ஆ கதையை கேளுங்க. அது நாடகத்தில் பார்த்துனீங்க கடத்தின்னு போகிறவங்க.
ஓ ஓ கடத்தி
ஆ அப்படிதான் பாரு. அம்மம்மா நாங்கள் போட்டு நூறு கடத்தினு இப்போ கொண்டே வானம்ல அது பறிச்சாலும் போலீஸ்காரங்க இந்த சின்ன பிள்ளை எங்கே கூட்டின்னு போறீங்களேன்னு.
ஆ அதுதான் பிரச்சனை.
சரி, அப்படி ரீசன்ல இப்போ நாங்கள் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் நாங்கள் போக போகிறோம். டைமே வந்துட்டு போய் கொண்டு இருக்கு. இப்போ நாங்கள் மானிப்பாய் போய் அங்கங்கே என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நீங்களுமே வந்து தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். வீடியோ போகிற கொண்டு சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே கமெண்ட் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இந்த உடுப்புமே வந்து இந்த கொஞ்சம் பார்க்க வித்தியாசமாக இருக்கும். என்ன காய்ச்சட்டு மற்ற வந்து சோட்ஸ் இது
ம் அது அந்த மலிவு விற்பனையில் எடுத்ததா
ஓ ஓ ஓ ம்
மலிவு விற்பனையில் அத்தை அத்தை இந்த கொடியை எனக்கு செஞ்ச பின்னுக்கு வந்து நல்லா கிடக்கு பார்க்க என்ன
இதான்.
படங்கள்.
ஆ
படங்கள்லாம் போட்டு. இப்போ நாங்கள் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் போகிற வழியிலையும் பார்த்தோன்னா அப்படியே அங்கே நாங்கள் வந்துட்டு போகலாமே. அப்படி வந்து இங்கால பாருங்க, இந்தியாவில் வந்துட்டு எங்கள் சொந்தக்காரன் மிளகாய் வந்துட்டு காய போட்டு கிடக்கு.
இதான் அந்த பழுத்த மிளகாய் காய போடுறேன் என்ன பழுத்த.
பழம் மாஞ்சி காய போட்டு கிடக்கு.
ஆனால் இது நல்லா கலராக இருக்குமே என்ன.
உரைப்பும் கூடுவான் பார்த்தீங்களே. அம்மா தெரியுமா இந்த விஷயங்கள்?
ஓ இது திரிச்சு அந்த தனி மிளகாய் தூளுக்கு வச்சா ஏன் கொண்டு வச்சிருக்கிற நீங்க?
ஓ
ஓ நல்லா
நல்லா கிடக்குமே. வாங்குவோம். வீட்டை வந்துட்டு பூந்துட்டு நம்ம பாருங்க வந்த இடத்துல
ஆனால் ஆக்கள் ஒரு இல்லை, நாங்கள் தான் வந்து நிற்கிறோம்.
என்னென்ன பிளாக்காயா ஏன் இதில் செருப்பு கட்டி தொங்க விட்டு கிடக்கு?
பிளாக்கா பிளாக்கா நான் ஒரு வராமல் காட்சி வந்து
நான் ஒரு விடக்கூடாது.
இஞ்சு இஞ்சு
அது இந்த செருப்பு கட்டின பிறகுதான் காய் மேலி ஒன்றும் காயாமல் கீழே காய்ச்ச பழிச்சிட்டேன்.
ம் அதுதானே என்ன இங்கே கீழே கீழே கிடந்து கொண்டு சாப்பிட்றாக்கு.
ஓ ஓ கிடந்து ஒன்று சாப்பிட்றோம்
இங்கே கிடந்து கொண்டு சாப்பிட்றாக்கு கீழே விழாக்க. என்ன நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களம்மா?
கீழே பிளாக்கா.
வாங்க.
மாங்காய் சாப்பிட்றீங்களா? வாங்க போ. ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு மானிப்பாய்க்கு வந்து எந்த ரோட்டால் எங்கே போகிறோம்?
எல்லாம் வேற ரோட்டெல்லாம்
நிலாவர் ரோட்டால் வந்துட்டு போய்க்கொண்டிருக்கோம். என்ன இடங்கள் எல்லாம் நல்லா தாங்கடாக. நான் போன கிளியர் தான் வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கு. என்ன சத்தத்தை காணையில? ஆ
நாங்கள்
நீங்கள் நித்திரியா போனீங்களே. ஆ உனக்கு வாகனங்களும் வந்து கொண்டிருக்குது. வேறங்கோ மாமாக்களை காட்டில அது வீடியோ அவையில் காட்ட விட மாட்டேருந்தாங்களே. அழகுகள் கொஞ்சம் போடுவோம். சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு அங்கால கொஞ்சம் போயிட்டு பார்ப்போம் என்ன இடங்களை.
மருதனாமடம் மருதனாமடம்.
இங்க இந்த ஆள் உறங்கினது தெரியுமா?
மரதனாம் மரண சி மரதனா மடம் வந்துட்டோமே.
விட இன்னும் வேற இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் கிடக்கு.
ம்
எனக்கு கொஞ்சம் தூரம் கிடக்கு. மரதனா மடத்துக்கு இன்னும் கொஞ்சம் தூரமே இருக்கின்றது. மரண மடத்துலேருந்து எங்கே அழுப்போம்?
மருதநாமடம் தாள திரும்பி கிடக்கு.
இடக்கை பக்கம் போகணுமா? நீட்டாக விடுங்க.
யாரால் கவனிய போவோம் மற்றாள வாரேன்.
சரி ஓகே, நாங்கள் அங்கே வீட்டை போய் பார்ப்பேன். என்னது நாங்கள் இப்போ ரோட்டில் என்ன தெரியுது உங்களை பார்க்குறாங்கன்னு.
அதில்
சிலைக்கிட்ட வந்தாச்சுன்னு
அந்த முந்தி பச்சை கலர்ல கிடந்தது. நான் இருக்கா வேற இந்த பழக்கடையில வேற நம்மள பழம் அடிக்கிற பப்பாசி பழம்.
பப்பாளி பழமான படிக்கல
வேண்டாம்.
மருதனா மடம்
பழக்கடையில உண்டையும் காட்டு.
சொன்னால் நாங்கள் வந்து இப்போ எங்களை சொந்தங்கள் வீட்டை வந்து வந்த நாங்களே நாங்கள் சொந்தங்கள் வீட்டை வந்தாச்சு.
ஓய் ஓ ஓ ஓ
வந்து நாங்கள் உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் வந்த கையோடு வந்த கையோடைய வந்துட்டு பிலாப்பழங்கள் மற்ற இங்கே வந்து தோட்ட கை தானே ஃபுல்லாகவே பிலாப்பழம், பப்பாசி பழம், ரோல் மற்ற டீ எரிஞ்சு பாருங்க இல்லை உங்களுக்கு காட்டுறாக்கா.
ஓ
காட்டு காட்டு.
இங்கே அங்கே ரோல் வந்து மற்ற பிலாப்பழம், இங்கால வந்துட்டு பப்பாசி பழம்.
பப்பாசி பழம்
அம்மா வந்துட்டு பக்கண்டு பப்பாசி பழத்தை தூக்கிட்டாங்க.
பப்பாசி பழத்தை தூக்கிட்டு அது வேற விஷயம். இந்த பிலாப்பழத்தை திம்ப பண்ணா கை வைக்க விடாது. சாப்பிடா இனிக்குது
ஏனே
அப்படி சொல்லல நான்.
சாப்பிடா.
சரி சாப்பிட்டு பார்ப்போம் பிலாப்பழத்தை.
ஆ சாப்பிடா.
கொட்டு இடம் வச்சு கிடக்கண்ணே,
ஆ தெரியல பாட்டு இன்னும் கிடக்கு கிடக்கு.
கொட்டை கிடாக்கு ஒன்று கிடக்கு. ஆமாம், நல்ல தேன் போல ஒரு பிலாப்பழம் தான் தெரியும்.
உண்மையா தான் நல்ல இனிப்பு.
நல்ல ஒரு இனி அங்கே வந்து கோயில் வந்துட்டு திருவிழா இவ்வளோ நேரம் மோட்டர் சத்தம் கட்டது.
அம்மான ஒரு தேனா சிந்துல அவ்வளோ இப்போ
உண்மை நல்ல சாப்பாடு. இது அவன் இந்த வீட்டு மாதிரி தானே.
ஓ
கொட்டை எங்கே வர்றோம்?
உள்ள ஓடுது.
கொட்டையை கொண்டு போனால் நாளைக்கு நாங்கள் சுண்டல் வைக்கலாம்.
செப்பினட்டு இந்த கொட்டையை போட்டு நாளை
பைத்தங்க
இங்கே இங்கே கையை கொண்டு வந்து காட்டாடே.
ஞாயிற்றுக்கிழமை
இங்கே வேற முதல் தேன் மாதிரி வந்து இங்கே விட்டு உறிஞ்சு.
ஆனால் இந்த தேன் உண்மையாக தேன் மாதிரி தான் கிடக்கு.
ம்
இங்கே படிக்குது.
அம்மாலாம் போறா வீடியோ கேட்க.
ஏ ஆ ஆ
எனக்கு தெரியல.
அது அங்கேருந்து கை காட்டுறாங்க ரெண்டு வைக்கத்தான்.
ம்
இந்த மேளம் அடிச்சு கொண்டே இருப்பேன் நம்ம கோயிலில் இந்த ஃபுல்லா
ஓ ம் இரவு பன்னெண்டு மணி மட்டும் அடிக்கலாம். உறக்கம் இல்லை. நீ நிப்பாட்டவே மாட்டீங்க. ஒரு
வெக்கி இருந்தா அம்மைக்கு வந்துட்டு சத்தம் கேட்காது.
ம் உலக்கையால் அடிச்ச மாதிரி இருக்கு. அடி ஜடமுடன் உண்மையா?
ம் ரோல் சாப்பிடும்.
ஆ வேண்டாம்.
ரோலுமே வந்து நல்ல ரோல் சுட சுட கிடாக்கா.
இந்த இந்த முறை தான் பிலாப்பழம் நான் இந்த சீசனுக்கு வேண்டேல. நான் இன்றைக்கு இங்கே சாப்பிடுவேன்.
இப்போ மிச்சம் தான் காசு.
எனக்கு எனக்கும் வச்சு
நாங்கள் வந்த உடனே வந்து தோட்டங்களை காட்டணும் யோசிச்சாங்க.
தர மாட்டேன்.
வந்த கையோடய வெளியே நாங்கள் கா அதில் விட்டுட்டு வரவே எங்களை கண்ட கையோட வந்து ரோடில் மின்று வச்சுட்டு அப்போ நாங்கள் சாப்பிட்டு போட்டு காட்டுவோம் இருக்கு வேணாங்க.
ம்
ஓ சாப்பிடுவேன். பசியோட நடக்கே
சரி.
ம்
ஆ ரோல்
ம் தோல் எனக்கும் நான் சாப்பிடணும்.
அப்படி சொல்லல அது மாமா, அப்படி இல்லை, அது நல்லது சாப்பிடு.
தோல் வேண்டாம்.
டேய், இங்கே
நான் இப்ப என்ன செய்யறேன்னு சொல்லு. அப்ப
பாருங்க,
என்ன தெரியுங்க
கிலோ கொண்டு வர கண்ணிருக்கிறேன்.
அருங்க.
பார்த்து எங்கே போனாலும் ஆள் விஷயத்தோட தான். எப்படி விழா கொட்டே உடனே கொண்டு இருக்கிறா, கொண்டு போவா.
ஆனால் பிலாப்பழம் வந்து அவ்வளோ டேஸ்டாக இருக்குது தேசி மாதிரி தானே.
ஆமாம்.
மரத்துல வெட்டி கொண்டு போங்க.
அப்படியே மேலே வச்சு காட்டுறாங்க இந்த தேசி மரங்களை.
அது நாங்கள் ஆயக்க காட்டுவோம். இது ஆயக்க செஞ்சுட்டு காட்டணும்.
இங்கே சொல்கிறாள் உஞ்சால பாருங்க குழவி இருக்கு போகாதீங்க கொண்டு. அதே மாதிரி இங்கே வந்துட்டு ஒவ்வொரு மூளைக்கு நேரம் கட்டி கிடக்கு போகாதீங்க கடிச்சு போடுமா.
ஓ, அது நான் கடைக்கு வந்து கிடைச்சா இவங்க கட்டி போட்டு ஒரு பெல்ட்டு
ஆயக்க காட்டணும்.
சரி, நாங்கள் இப்போ தோட்டங்களை பார்க்க பாருமா. நாங்கள் இப்போ வந்துட்டு பிலாப்பழம் வந்து ஆயப்போகிறோம்.
என்ன எடுக்காது
பிலாப்பழம் ஆயப்போகிறோம். மேடம் ஆயங்கண்ணாக்கா பாப்போம்.
உங்களுக்கு எடுக்க மாட்டாங்க.
விட்டா
இங்கே நாங்கள் மண்டையில் விழுந்தாலும்
போகிறோம் எட்டே இல்லை போடுறோம், எட்டே போடுறோம்.
இது ஆயங்க கீழே நடக்கிறது
அது முத்து
என்னென்னு கண்டுபிடிப்பீங்க முத்தின்னு
அது பழத்துக்கு அங்க அணில் வெட்டுது. இந்த உதை தூக்கி வச்சாரா என்ன
இல்லையப்பா.
அல்லாட்டி இதை கீழே கிடக்கிறத கொண்டு போவோம். கொண்டு போய் கா பழக்க போட்டு வெட்டுவோம். முள்ளு விரிஞ்செடுத்து தானே.
ஓ இதெல்லாம் என்னென்னு கண்டுபிடிக்கிறாங்கோ?
ஓ,
என்ன
ஏன் கண்டுபிடிக்கிறேன்டா? இதை இப்போ பார்க்க தெரியுது, தெரியுது
அந்த தடிகர் துண்டை கொடுக்கல
நீங்கள் என்னென்னு கண்டுபிடிக்கிறீங்கன்னு கேட்குறேன் நான்.
கண்டுபிடிக்கிற போல இப்போ இந்த தடிக்கை ஒரு தடிக்கை நீளமாக வச்சு கட்டி போட்டு
கொண்டா
ஆ
அப்படி அறுத்து விட இந்த பழுத்த பழம் வந்து இங்கே அப்படியே விழுந்த மாதிரி அப்படியே சுழியெல்லாம் பறக்கும்.
பறக்குமே.
ம், அப்படின்ற பேர்.
வந்துட்டு
கிடக்கல மாமா அவன் நேரு பத்துல ரெண்டுன்னா
ஏன் நேரடிங்க முடியும் பண்ணுறோம் விஷயம் இந்த இந்த பட்டம் முறியும் மாட்டாங்க.
ஏறி தான் வந்து இப்போ நாங்கள் ஆய போகிறோம். நாங்கள் இங்கே பேரா நீங்கள் ஏறுங்கோ.
அங்கால வந்து முடியும்.
ஏன் நீங்களா மரத்துல இருந்து ஏறுவீங்களே, அதான் சொல்கிறேன்.
ஆ, மரத்திலிருந்து ஏறலாம்.
பயமாக தான் கிடக்கு பார்ப்போமே.
பயப்படாத ஏறு.
இதுக்கு தான் சொன்ன நான் ரெண்டு.
என்னது பயப்படுற? விழுந்தாங்க இங்கே கீழே அடிச்சு கிடக்கு.
என்ன விழுந்து அப்படிக்கிறாங்க.
அப்படியே மெத்த மாதிரி இருக்கும், அப்படியே வந்து விழு ஒரு பிரச்சனை இல்லை.
ஆமா, எலும்புல முறிஞ்ச உடனே அப்படி வச்சு சீலே தூக்கணும் சரி. என்ன ஏறாக்கணும் கடாய காய்க்க கூடாது.
ஆ, இப்படியெல்லாம். ஆ,
ஆமா, நீங்க நிக்கிறீங்க கொஞ்சம் தடக்கப்பட்டுதான்டா மண்டையில விழுந்தா மூளையெல்லாம் முடியாது வந்துடும்.
மற்ற போகிற இப்போ அது கிடையாது. அவன் பாரம் அது பழம் இல்லை இல்லை, அவன் அது பழத்ததுக்காக சொல்றான்.
அவன் அங்க போறவன் இந்த பிளாப்பிள் தான் விட்டதான்.
இந்த சீதையில விழுமும்.
விழாது அம்மாண்ட முகத்தெல்லாம் விழும். அந்த பலாப்பழம் அடிக்கும், அடிக்க இங்கே விழும் தலையில.
இந்த இந்த சீதையில விழுத்தினா தான் பிரச்சனை இல்லை.
மெல்லவா நீ ஏறி பொங்கல்ல நின்று அறுத்து கையில போட்டு வச்சு கொண்டு இந்த சீலைக்கு மேலே போ.
ஓ ம் சரியா
அப்படி செய்ய மாட்டான், அப்படி இவன் செய்ய மாட்டான்.
அப்படி செய்ய மாட்டான் இவன். இவன் அப்படி செய்யக்கூடாது.
அப்ப கொஞ்சம் சீலையை தள்ளி விடு
அப்படி
புடிங்க புடிங்க அண்ணா, நீங்க புடிங்க வாங்க.
விஜிதா.
ஏய் ஏய் நான் சொன்னேன் இங்கே விஷயம்
சூமண்ணு சூமண்ணு
மாமா வா
பண்ணிட்டேன்.
கொண்டு இங்க கேடாடி
ஏனிங்க எனக்கு தள்ளி விடுவோம். எனக்கு தள்ளுபடி அப்படியா?
அட செருப்பை கழட்டி போட்டுறாங்க.
அது
இப்ப இவன் போடாக்கல எனக்கு விழுந்தாரு.
அது விடாது, எனக்கு தான் ஒரு பயம். அது இவ்வளவு காலம் இருந்தா காணாது.
நான் போட்டுட்டு வரல, கேணிய விட்டுருவேன்.
அது ஏனிங்க விட மாட்டாங்க.
அம்மா நான் சொன்னேன் அங்கால போவேன்.
அப்படி போக மாட்டேன் விட்டுட்டு அங்கால போடுற நீ நின்று கொண்டு அது எனக்கு விழுந்தாலும் பரவாயில்ல.
போட போகக்கூடாது. நான் பிடிப்பேன் போனேன். உங்க கதையை பாரு.
ஓ பின்ன என்ன தான் போடுற மங்கள மாமா தான் நானி மாமா தனியா பிடிச்சிக்கோ.
விளையாட்டு அது அது சரி.
நான் மரத்தை பிடிக்கிறேன் போனேன்.
இந்த கவருக்குள்ளால கட்டி போட்டு அறுத்து
ஏ மருந்தை பிடிக்க வேண்டாம் போ.
உதில்ல வீசன் அது.
ஏதாண்டு கேட்டு விட்டு
உருவாங்க
ஓ
இது படுத்துட்டு அடே பிலா கோட்டையில காங்கொத்தி
அதான் சொல்றேன், கைத்தை கட்டி எடுங்கோ.
சூமானி தான் எடுக்கிறேன்.
அம்மா அங்கால போ.
அதுதான் நானும் சொன்னேன்.
கைத்த கட்டி என்ன நடக்குவான் அவன்?
கட்டி போட்டு
இங்க இந்த கவருக்குள்ளால போட்டுட்டு
அம்மா அங்கால போ.
இது பொறுக்கி அள்ளித்தான் இதை கொண்டு ஓடியா இருப்பார்.
அண்ணே அங்கால போன முகத்தால விடுமண்ணே.
அட முகத்தில் அவ்வளோ வட்டானா?
தான் ஏணியில நின்று கொண்டு அங்கால எனக்கு பிலாப்பழம் விழுந்தாலும் பரவாயில்ல, நீ கவனம்.
அடியில வெட்டுறான்.
அதே விழாவே அப்படியே மட்டமா விழுத்தி விடுறான்.
ஏய் பாலடா அங்க ஓட்டுறதுக்கு பிலாவில பா பிலாப்ப
ஐயோ பாலில் அஞ்சிந்து
டீஷர்ட் எல்லாம் வந்து
அப்படி என்னத்தையும் அவட்டுறா? உத ஒரு வட்டியில வட்டி விழுத்தி விடாங்க.
கத்தி விட்டாரோ?
பொடியன் போயிருந்தாலும் பட்டி இருக்கும்.
இல்லை இல்லை நீ நடுங்குறா.
அம்மா அங்கால போனேன்.
நான்
இல்லடா அது இங்கே நடக்கிறா.
அம்மா அங்கால போனே நீ.
ஏடா இங்கே வராடா, அது உங்காந்த வராது.
நான் போறேன் தம்பி வெட்டு
இப்ப பெரிய பயத்தோடும் செய்வோம்.
சரி போடி
கத்தி கத்தி கத்தி
இல்லை அது வெடிக்கிறது பரவாயில்ல.
வடிச்சிட்டு வடிச்சிட்டு போடுற கத்தியே
அங்கட போடுறா.
அது எங்காய போடும். ஏன் அங்கே விழுந்த விழாக்க என்ன
அவ சீரை போட்டவா சும்மா தான் போட்டவா.
என்ன
புடிங்க புடிங்க நான் நகை போறேன்.
எலி பிடிக்க தேவையில்லை, ரங்கக்க பிடிக்க தேவையில்லை.
அடே புடிங்க.
சே
ஐயோ கால் நடக்குது. ஐயோ ஐயோ
அது நான் சும்மா போகுது. அது
ஒன்று நடக்க
ஒன்றும் நடக்காது. வா
பிலாப்பழம் படிச்சு போச்சு.
சரி
ஆ வெடிச்சுதான்
ம் எடுத்து பார்.
படிச்சுட்டு பிலாப்பழம் படிச்சுட்டு இப்போ நாங்கள் கையை கழுவுவோமா?
அந்த கைத்தால நடுவில் ஒரு கட்டு கட்டி விடுது.
கட் பண்ண.
ஓ
ஓகே இப்போ நாங்கள் வந்துட்டு பிலாப்பழம் வாங்கிட்டு இப்போ நாங்கள் வாழைத்தோட்ட பக்கம் வந்தாச்சா?
வாழை தோட்ட பக்கம் தான் இருக்கா நிற்கிறான்.
வாழைத்தோட்டம் நடந்து வந்தோமே.
அந்த மாதிரி எவ்வளோ வாழை என்ன என்ன
இங்கே பாருங்க இங்கே பாருங்க. இதில் வந்துட்டு கப்பல் பழம் வந்து கீழே விழுந்துட்டாங்க.
அந்த காட்டுக்கு வாழை முடிஞ்சு போச்சு என்ன?
முடிஞ்சிட்டு தானே.
ஓ
நாயை சாப்பிட விரட்டுவா. இங்கே வாங்க. நீங்கள் அங்கே போறீங்க பிறகு.
இல்லை நியாயம் முடிச்சு போட
இங்கே தான் தோட்டங்களுக்கு வாங்க.
அப்படியே
அங்கே
பசலி நிக்குது பசலி.
சரி
இப்போ தண்ணி வச்சது எங்க ஐயா?
அங்காள அங்காள இதா இதால போங்க.
எதால போகணும்? ஆ வாங்க போவோம்.
வேலை வாங்க வேலை வாங்க.
ஆமா வாமா.
செருப்பை விட்டுட்டு வந்துட்டேன்.
அது கிடையாது செருப்பேன் நோக்கி இந்த தோட்டத்துக்கு
காண்டு நீங்க வந்து ஹெல்ப் இல்லாத
அவன்
நான் அது.
இங்கே இதுக்கு புளிய மரம் எல்லாம் நிற்கிது.
நீ வாரம் போய்க்க வாரம்.
புளிய மரம் நிற்கிறேன் பேய் அடிக்கும் போடா.
சரி
அம்மா இந்த பாதையெல்லாம் ஆரம்பத்தில் இருக்க நாங்கள் வரையக்க வந்தோம். அது ஞாபகம் இருக்குல்ல.
ஓ ஓ
இதால வந்து புளிய மரம் நிற்கிது, இங்கால வந்துட்டு பப்பாசி மரம் நிற்கிது.
புளிய கணக்கு ஓடுனாங்களே இல்லை இந்த பேர் இருந்தாலும் வந்து
ஆ
அதுதான் நீங்க வந்த நீங்க
புளியங்க இதுதான்.
தோட்டத்தை காணையில
தோட்டம் இப்போ வட்டு போச்சு தான் முளைக்கும்.
இதுதான் துண்டங்கா கிடக்கடா.
ஆ எங்க நீங்க ஆஞ்சிரம் போனா கறி வச்சு சாப்பிடுவோம்.
ஓமடா
எங்க
வாடி அண்ணா தண்ணி கொண்டு வர்றாரு அங்கே சொன்னாங்க.
பின்னால தண்ணிய கொண்டு வருகிறது.
என்ன சுண்டங்காயோ அது கத்தரிக்காயோ?
சுண்டங்க இங்கே கொப்பு கொப்பா கிடக்கு. அது என்னண்டு பிடுங்குறது நாங்க?
எங்க வாவ், சுண்டங்காய பாருங்க. இங்க பாருங்க, சுண்டங்காய் வந்து எக்கச்சக்கமான சுண்டங்காய் கிடக்கு. நாங்க கொண்டு போனோம்னு சொன்னா உங்களுக்கு நல்ல மாதிரி வந்து கறி காய்ச்சல் அந்த இதான் வந்து
இது பிஞ்சா கிடக்கு போல.
இது முட்டை இல்லை, முட்டை இல்லை, சுண்டங்காய் முட்டை இல்லை.
அன்றைக்குமே இந்த கனடால இந்த ரக்கா கேட்டவா இல்லை என்ன முட்டிட்டுங்க.
இங்கால எங்கடாக்கு நிறைய இது கீரையோ?
ஓ, அது கீரை, கீரை தான், கீரை
அண்ணா இது கீரையோ? கீரையோ? இது சுண்டங்காய் முத்திட்டுதோ?
கீரை தான்.
சுண்டங்காய் முத்திட்டுதே. முத்தையிலே முத்தையிலே
முட்டை இல்லை, முட்டை இல்லை,
இந்த கீழே இருக்கிறது கீரையோ?
கீரை தான்.
கீரையே கீரை. ஓமா
ஆனா இந்த கீரை
இந்தா என்ன செய்ய போன இங்கே எங்க போன தலை பிடிக்கிறான்.
நல்லா இருக்கு. வந்து நினை
அவன் பிடிக்காது பிடி.
சரி ஓகே. அப்போ இங்கெல்லாம் பார்த்தா தெரியும், இங்காலையுமே வந்துட்டு கீரையிலேருந்து எல்லாமே வந்துட்டு இருக்குது.
ஓ, மற்ற இங்கால தோட்டங்கள் எல்லாம் உண்டாக்கி அப்படியே உழுந்து விட்டு கிடக்கு.
ஓ எங்கேண்ணே?
பைத்தங்க இங்க
இஞ்சி பைத்தங்க
எங்கேம்மா?
இங்க தொங்குது.
உதன் நெஞ்சு பாருங்க ஒருக்கா. உதன் இது சுண்டங்காயே
இங்க இது பைத்தங்க எங்க?
கரண்ட் பிடிக்கிறாங்க உதன் கரண்ட் எனக்கு கால் நிற்கிற இடம்.
ஆ இங்க
இது சுண்டங்காயை காட்டுங்க. இங்கே பாருங்க, சுண்டங்காய் எல்லாமே வந்துட்டு காய்ச்சி கிடக்கு.
இஞ்சி நிறைய வரா இஞ்சி
என்ன என்ன சுண்டங்காய் ஆஞ்சுன்னு போவோமோன்னு
இஞ்சி இங்க கனக கிடக்குது, முத்திட்டுது.
சுண்டங்காய் ஆறு ஆறு முட்டை இல்லை.
முத்திட்டுங்க. இதானுங்க சைஸ். என்னம்மா இங்காலுமே வந்துட்டு பைத்தங்காய் எல்லாமே வந்துட்டு இருக்குது.
ஓ
இங்கே இங்கே பைத்தங்காய் கிடக்குது.
வண்டிக்கு அனுப்பிடுவோம்.
அங்கால் பக்கம் என்னண்ணேம்மா? ஆ
இதுக்கு என்ன வச்சு கிடப்ப இந்த கால்களால மிதிக்கலாம் இருக்கு.
அது கொண்டு
இங்க முழு பேரும் தான்
சுண்டங்காய் மஞ்சள் ஃபுல்லாக வச்சு இது என்ன சந்தையில் விற்கிறதோ? கேள முத்திட்டாண்டு
முத்திட்டுதோ. இங்க இங்க இதுதான் கொவ்வங்காய் பழம். இஞ்சி பார் காயல இஞ்சிட்ட கொவ்வங்காய் இங்க
கிறிஸ். ஓ இங்கே கொவ்வை பழம் வந்துட்டு கொவ்வம் காயாக வந்து கிடக்கு.
பழம் எல்லாம்.
ம் உது என்னண்ணே அம்மா?
எது
இப்படிடா. இது என்னண்ணே அம்மா? அது கீழே ஒரு காய் மாதிரி கிடக்கு பாருங்க.
எது எங்க இதோ இது எனக்கு என்ன இருக்கு? முள்ளு முள்ளா கிடக்கு.
பாப்பா இந்த வந்து அது நஞ்சு
ஆ நஞ்சுதான்
கேளுண்ணா. என்ன காயம்
அது அவாக்கு தெரியாது.
இது? என்ன காயங்க இதில் கிடக்கிறது?
அது
முத்தல் காயன்னுடாது.
அது அந்த முள்ளு முள்ளு மாதிரி அந்த ரம்புட்டானுக்கு இருக்கும். ஆ அதுதான் நான்
என்னது
தேக்கம் கட்டிக்காயன்றது இந்த சேவல் கழிக்கிறது கொண்டு போகிறது.
பேக்கோன் கட்டிக்காய? ஆ பேயல் வந்து கழிக்குதாக கொண்டு வர காயை வந்து பாருங்க. இங்க பாரு, இதான் வந்துட்டு இங்க பாருங்கோ,
இந்த காய்ச்ச பார்த்தீங்க நல்லா காய்ச்சி.
இங்கே பேயல் வந்து கழிக்கிறாக கொண்டு போறதாம்.
ஓ, ஒன்றும் கழிக்காம காய்ச்சி.
இது என்ன?
இது என்னவா முது?
இந்த த இது முறிக்கக்கூடிய அளவு முறியுங்கோ.
ஓ இப்படி எப்படி எடுக்கிறதோ
இந்த கையிலேயே முறிச்சு. ஓ
என்னண்ணேம்மா பாப்போம்.
கீரையா? எனக்கு விளங்குது இல்லை.
இங்கே பாருங்க, இது வந்துட்டு கீரையா
இது எங்கீரியோ?
ஒரு அத்து இல்லை, அதுகளும் கலந்து காய்ச்சலாம். நாங்கள் பிடிங்கி காய்ச்சினாங்க.
உதான் பேக். ஆமாம், நாய் அவுட்டு விட்டுட்டோம்.
அவன் அவுத்து விட்டா கட்டுவான் அவன் நிறைய பண்ணி.
சரி ஓகே, நாங்கள் இப்போ அங்கால போவோம் வாங்க. பிலாப்பழத்தை தூக்கி கொண்டு தான் இன்றைக்கு போக போகிறோம் நாங்கள். சுண்டங்காய் எல்லாம் இந்த சுண்டங்காய் முத்திட்டு வாங்க.
இது நல்லது. இந்த இதே இப்படி இந்த முறிகிற அளவுக்கு முறியுங்க.
ஆமாம் அம்மோய், இந்த சுண்டங்காய் முத்திட்டுதோ?
இந்த சுண்டங்க முத்திட்டு
முட்டி விட்டு நல்லா முத்தல்.
முத்தெல்லாம் அப்ப எடுத்தா கறி வைக்கலாம்.
ஓகே, நம்ம சுண்ட இங்கே சுண்டங்காய் எல்லாமே எக்கச்சக்கமாக கிடக்கு. நாங்கள் ஆஞ்சின்னு போவோமே.
கருவாப்பட்ட கண்டா.
இங்கே வாங்க, இது வந்துட்டு கருவா கண்ணா. இங்கே வாங்க, கருவான்னு சொல்கிற அந்த ரஜ்ஜி கறிகள் அதிலுக்கெல்லாம் போடுறது இல்லை, கருவாலாம் போடுறது. இப்போ நாங்கள் கொண்டு போவோம் எல்லாத்தையும்.
ஓ
ஓகே, முன்னுக்கே பார்த்தா தெரியும், இதுலேயே வந்துட்டு கோயில் எல்லாமே வந்து வச்சு நடத்தின கொஞ்சம் பாருங்க. இது என்ன கோயில் இது?
முத்துமாரி முத்துமாரி
எங்க போனோம் எங்க போ?
முத்துமாரி கோயில் வந்துட்டு வச்சு நடத்தின முன்னுக்கு வாங்க. ஓகே, பார்த்தா தெரியும், நாங்கள் இப்போ பிலாப்பழம் எல்லாம் வந்துட்டு ஆஞ்சுன்னு வந்தாச்சு. நாங்க
ஓ அப்புறம் வாயப்பட்ட பாட்டை பார்த்தீங்க.
இது இந்த சுண்டாங்க.
அப்போ அம்மா இங்கே வானே, அம்மா இங்கே வானே, இஞ்சல் பக்கம் வானே, எப்படி இஞ்சல் வானே அம்மா, பிடிக்கணேம்மா, அடியில் ஒரு பிடிக்கணும்,
தூக்கிப்பார் தூக்கிப்பார்.
ஆ ஆ
அடியில் பிடிக்கணும், அப்படி பிடிக்கணும். இங்கே வாங்க. பிலாப்பழம் வந்துட்டு அடியில் வந்து அணிலம் வந்து கொத்திட்டுது, நல்ல வடிவாக வந்து பழுத்துட்டாங்க.
அதில் வெப்பம்.
அம்மம்மா பாருங்க திரும்பி அப்படி கீழே.
இது என்ன கீரை?
அம்மா இது என்ன ஒரு கீரை? என்ன பேர் மாமா சொன்னீங்க?
இது அம்மம்மா,
தூயிலோ தூயிலோ
இப்போ
இது வந்துட்டு
இல்ல
ஆ தோட்டக்கீரை தூயிலாண்டு சொல்லுறாங்க.
தோட்டக்கீரை துயிலன்னு சொல்றது.
இல்ல மற்றது சொன்னவா அம்மா?
மற்ற வந்துட்டு ஆமாம்மா இதுவும் இருக்கணே அதுக்குள்ள சுண்டங்க
ம் ம்
மற்றது ஒரு கீரை கிடக்காம அதை தண்டளவில் முறிச்சு போட்டு நல்ல ருசியா
இது இது சுண்டங்க.
சுண்டங்க. இது வந்துட்டு பப்பாசிக்காய், சி பப்பாசிக்காய் பிலாப்பழம் எல்லாமே வந்துட்டு கிடக்குது.
நசீது பப்பாசி பழம் நசீது நிமித்து
பப்பாசி பழம் தான் செய்யுதோ.
இது சுண்டங்க.
சரி ஓகே, முடிக்க போகிறோம். நேரம் சென்றுட்டு நாங்கள் வரேங்க.
ஆறு மணி ஆச்சு.
ஆறரை ஆச்சு. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இந்த மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வந்து அங்கேருந்து அடுத்ததான் வந்துட்டு பிலாப்பழம்லாம் தூக்கி கொண்டு வந்தோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் டிஷர்ட்டில் வந்து ஊற்ற ஃப்ரெண்ட் பண்ணுறாக்காண்டி.
அம்மா அம்மா அறுத்து போட்டு நல்லா புளிஞ்சு புளிஞ்சு குடி.
இங்கே அம்மம்மா சார், அம்மம்மா பாருங்க சோளம்பழத்தோட இருக்கிறேன். எழுமணி எப்போ மறக்கா எழுமண்ணே?
இதை கொண்டு எழுத மாட்டா. இது பாருங்க
ஏ அப்படி உங்களுக்காண்டி தான் நான் கொண்டு வந்தேன். நான் இதை ஒருத்தர் வேண்டான்னு சொல்லி இவன் சொன்ன வேண்டாமண்டு, நான் சொன்னேன் அம்மம்மா
ஆ ஆ
பார் என்ன சாப்பிட்றான்
உதவுமாண்டு. நீங்கள் சொன்னீங்கல்ல அவ குடிக்க மாட்டான்னு.
ஓ வேண்டாம் தான் சொன்னது.
பாத்தியே.
சரி ஓகே, அப்போ நாங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நார்மலாக வந்துட்டு நாங்கள் போன இடத்துல ஒரு காட்டி ஒரு வீடியோ வந்து எடுத்துருக்கோம். நாங்கள் உறவுகளோட ஒரு பழைய காலத்து இடமாய் தான் அது.
ம்
நாங்கள்
ஆ உறவோடு அவை வீடியோக்கு மாட்டேன்.
அவையில் அவையிலுக்கு வந்து வெக்கமுங்க, ஆயில் குறைஞ்சிருமா.
எல்லாம் பழம் எல்லாம் அம்மாள இது நல்ல பழம்.
நல்லா பழம் தான். இங்கே பப்பாசி பழத்தை பாரு, அடியே கீழே கொண்டு வந்து காட்டையா.
இங்கே ஜூஸ் அடிச்சு குடிக்கலாம். இங்கே பழம் அப்படி எடுத்தெல்லாம் காட்டிருக்கணும். இது பழம்,
ம், நாங்கள் விற்க போகிறோம் கொண்டு வெளியில் வச்சு.
இதுவும் பழம்.
ஓகே, அப்போ நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இதுவும் பழம்.
இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
பாய்.
பாய்.